கூர்க்காக்கள் மிகவும் வலிமையானவர்கள். அது முழுவதுமாக மாறிவிட்டது. பெரிய மாற்றம் நடந்து வருகிறது. இந்த நேபாளத்தில் இருந்தாலும் இந்திய கூர்க்காக்கள் வாழும் வடகிழக்கு இந்தியாவிலும் கிழக்கு இந்தியாவிலும், அதாவது வங்காளத்தின் அந்த பகுதியிலும், நான் முடிவாக சொல்லப்போகும் பகுதி, இதை கேட்கும் இந்து சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. உங்களுக்குள் எவ்வளவு சாதி பாகுபாடு நிலவுகிறதோ அவ்வளவுக்கு இந்து மதம் என்று சொல்லப்படுவது மக்களிடமிருந்து விலகி வருகிறது. இதற்கு ஒரு பெரிய உதாரணம் நேபாளமும் அங்குள்ள கூர்க்காக்களும் தான். அவர்களை மிகவும் மோசமாக நடத்தியது உயர் சாதியினர். இந்த சமீபத்தில் நேபாளத்தில் உயர் சாதியினரின் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது காட்மாண்டு நகரில். என்ன போராட்டம்? அவர்களின் கோரிக்கை என்ன தெரியுமா? நேபாளத்தை மீண்டும் இந்து ராஜ்யமாக மாற்ற வேண்டும். ஆனால் யாரும் கவனிக்கவில்லை. காரணம், அவர்களின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. இந்த உயர் சாதியினருக்கு இப்போதுதான் இந்த பிரச்சனை புரியத் தொடங்கியுள்ளது. இப்போதுதான் மாற்றங்களை கொண்டு வர முடியும். அவர்களின் சமூகத்திலிருந்து மக்கள் முழுவதுமாக வெளியேறிவிட்டனர். இந்த மாற்றங்களை நான் என் ஊரில் பார்த்திருக்கிறேன். என் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த தேவி என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள்தான் வீட்டில் உணவு தயாரித்து கொடுத்து வந்தாள். அவளின் அடிப்படை பெயர் தேவி. ஆனால் அவள் கிறிஸ்தவ நம்பிக்கையாளர். அவள் தினமும் நேபாளி பைபிளும் பிரார்த்தனையும் செய்கிறாள். அவள் நேபாளி மொழியில் செய்கிறாள். நான் சொல்லப்போகும் விஷயம் நேபாளத்தின் இந்த மாற்றம் மற்றும் கிழக்கு இந்தியாவின் வடகிழக்கு பகுதியின் மாற்றம். நேபாளி சமூகம் என்று சொல்லப்படுவது பெரிய மாற்றத்தில் உள்ளது.